எல்லா புகழும் இறைவனுக்கு. தட்டில் வச்சுக்கிட்டு வடை மூணு ரூபா, ஒரு வடைக்கு ஒரு ரூபாய்க்கு மூணு வடை, ஒரு ரூபாய்க்கு மூணு வடை, வடை மீந்து போச்சுன்னா அப்படி தான் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பூ மீந்து போச்சு, ஒரு நைட் ஆகி போச்சு அப்படின்னா முழம் பத்து ரூபா, முழம் அஞ்சு ரூபா, அந்த மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் KANGUVAவை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அடித்து காலி பண்ணியாச்சு, பல தேட்டர்களில் KANGUVAவை தூக்கியாச்சு. அதுக்கு பதில் அமரன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. பட் அது என்னங்கிறது சரியாக தெரியல. அதிகப்படியான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா அமரன் தான் பல தேட்டர்களை ஆக்குப்பை பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. KANGUVA வந்துட்டு அவுட்டு, அதை பொறுத்த வரைக்கும் அப்போவே காலி பண்ணி புதைச்சிட்டாங்க, வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த அந்த டீமை சேர்ந்தவங்க பண்ணையார் இன்னும் ஒரு சில ஆட்கள்லாம் அது ஏதோ பெரிய பிளாக் பஸ்டர் பண்ண மாதிரி எண்பத்தி ஒம்பது கோடி நூறு கோடிலாம் பேசிக்கிட்டு திரியிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த படம் பத்து கோடி ரூபாய்க்கு மேலே பத்து பைசா போகலை அப்படிங்கிற செய்திகள் தான் அதிகமாக வருது. நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னா யூடியூப்பில் ஒரு சில நம்பிக்கையான நம்பிக்கை அதிகமான நம்ப தகுந்த ஒரு சில ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது நிச்சயமாக பொய்யா இருக்காது, ஏன்னா நம்ப தகுந்தவர்கள் தான். அவங்கெல்லாம் சொல்கிறது எட்டு கோடி பத்து கோடி தான் அந்த படத்தில் கலெக்ஷன் வரைக்கும். பல தேட்டரில் படத்தை தூக்கிட்டாங்க, மொதல் நாளே அடக்கம் பண்ணியாச்சு அந்த படத்தை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது கோடி ரூபா, நூற்றி ஒம்பது கோடி ரூபா, இன்றைக்கெல்லாம் பல செலிபிரிட்டிக்கு பணம் கொடுத்து அவங்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் அந்த படத்தை பற்றி பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்பெஷல் எஃபெக்ட் ஸ்பெஷல் எஃபெக்டை பற்றி பேசுகிறாங்க, ரைட், அது நியாயமான விஷயம். நிறைய வந்து அந்த படத்துக்காக எஃபர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாமல் போயிடுச்சு. காரணம், இந்த படத்தில் கண்டென்ட் இல்லாமல் போனது. இந்த காலம் அந்த காலம்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி சொதப்பி விட்டு அந்த ட்ரைபு ஸ்டோரியை மட்டும், இப்பவும் சொல்கிறேன், அந்த ட்ரைபு ஸ்டோரியை மட்டும் இவங்க எடிட் பண்ணி அதில் இன்னும் கொஞ்சம் ஏதோ வேஸ்ட்டு மற்ற ஃபுட்டேஜ் இன்னும் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை ஒரு ஒரு டிசைன் பண்ணி படத்தை விட்டாங்கன்னா படம் இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மியூசிக் சில இடங்களில் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இருந்தால் அதை சரி பண்ணலாம். சரி பண்ணி திரும்பி வெளியிட்டாங்கன்னா போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓடிடியில் பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓடிடி தளம் ஒன்று இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்துட்டு இவங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாங்கன்னா இந்த முன்னாடி வர காட்சி, குறிப்பாக வந்து அந்த கோவா சீன்ஸ் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணணும், அது இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து வீணாக்கி வச்சுருக்கிறது. இந்த காமெடின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேர் கூத்தடிச்சிருப்பானுங்க. அந்த அவன் யார், யோகி பாபு, இந்த ரெடின் கிங்ஸ்லி, இவனுங்களாம் அதெல்லாம் காமனுங்க. மூஞ்சில் பார்த்தாலே வேதனை மயிராக தான் இருக்குது. அவனுங்களெல்லாம் வந்துட்டு ஏன் அந்த படத்தில் போட்டானுங்கன்னு தெரியல. ஸோ இந்த படத்தில் வீக்னஸ் அப்படின்னு சொல்லி பேசினா நிறைய பேசலாம். அதே மாதிரி ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது நட்டி, நம்ம போஸ் வெங்கட்டு, கருணாஸு, சூர்யாவுடைய கெட்டப்பு, அந்த ட்ரைபு பீப்புளாக வரக்கூடிய இடங்கள்லாம் சும்மா சொல்ல முடியாது. பட் அதர்வைஸ் மற்ற இடங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓஸ்ட்டு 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 தான். இந்த படத்தை வந்து சொதப்பி வச்சுருக்கிறாங்க. என்ன ஒன்றுமும் பண்ண முடியாமல், இல்லை வேணும்னே நடுவில் பூந்து யாரும் இதை சொதப்பி விட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரிய வரல. இப்போது இது மொத்தத்தில் அடக்கம் பண்ணியாச்சு இந்த படத்தை. நூறு கோடி, இரநூறு கோடி, தொண்ணூறு கோடிலாம் இப்பயும் மறுபடியும் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இவங்க வா சோஷியல் மீடியாவில். ஸோ அதெல்லாம் பொய், அதை நம்பாதீங்க.
அதை நம்பி படத்துக்கு போகாதீங்க. இந்த படத்துக்கு நீங்கள் போகணுன்னு விருப்பப்பட்டால் போய் பாருங்கள். ஏன்னா எல்லாரும் குறை சொல்கிறாங்களே எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் போய் படத்தை போய் பாருங்கள். நீங்கள் படமே போகாதீங்க, நான் எந்த இடத்துலையுமே நாங்கள் சொல்லவே இல்லை. படம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொன்னோமே தவிர படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் படம் பார்க்கறது உங்கள் விருப்பம். இதுக்கு நடுவில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அட்மிட் பண்ண கேஸு நம்ம தனுஷ் என்ற நயன்தாரா. இவங்க நல்ல நண்பர்கள். பல சந்தர்ப்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவை தனுஷ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு, இவங்க ரொம்ப அப்பாவி, இவங்க வந்து யார் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க, அந்தளவுக்கு ஒரு நல்ல கேரக்டர், எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும், இந்த உலகத்திலே ஒரு நல்ல மனிதர்கள் பட்டியலில் தன் நயன்தாரா வைக்கலாம், அவ்வளோ ஒரு உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பான உள்ளம், ரொம்ப வெண்மையான உள்ளம், ரொம்ப அடக்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வந்துட்டு சொல்லியிருக்கிறார். பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. நிச்சயமாக அதை நயன்தாரா வச்ச குற்றச்சாட்டே கிடையாது. அது அவங்க அப்படிலாம் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு யாரோ தூண்டி விட்றாங்க, யாரோடைய பேரில் வந்துட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக நயன்தாரா அந்த மாதிரி கதாபாத்திரம் கிடையாது. ஆக்சுவலாக அங்கே நடந்த சம்பவமே வேறு. அந்த நானும் ரவுடி தான் படத்துக்கு உண்டான ஒரு சில அனுமதிலாம் வந்துட்டு இவர் கேட்டிருக்கிறாரு இந்த கம்பெனியில். அவங்க கொஞ்சம் தரத்துக்கு டிலே ஆன உடனே இவங்க வேற ஒரு வகையை அதை வந்துட்டு அபகரிக்க பார்த்துருக்குறாங்க. அந்த தகவல் தெரிஞ்சு தனுஷ் வந்துட்டு அதை கொடுக்காம இருந்திருக்கிறாரு. இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இவங்க நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு தனுஷ் அதை ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த கடுப்புலையும் ஆத்திரத்துலையும் அவர் மேலே யாரோ வந்துட்டு இந்த மாதிரியான பொருளியை இந்த மாதிரி சேர்த்த வாரி நயன்தாரா பேரில் வீசுகிறாங்க. பட் நயன்தாரா அந்த மாதிரி ஆள் கிடையாது. இதுக்கு பின்னாடி இன்னும் பகீரா பகீரா இன்னும் பகீர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. தனுஷை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோலாம் டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இதை இறக்கி விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நயன்தாராவை பற்றி தனுஷை பல வீடியோக்களில் பல இடங்களில் வந்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறாரு. இவங்களுக்குள்ள பிரச்சனையே கிடையாது. இவங்க பேரில் வேற யாரோ செயல்பட்டு வேற யாரோ அப்படின்னு நான் அவரை பேரை சொல்ல விரும்பலை. ஏன்னா பேரை சொல்கிறதுக்கு கூட அவன் தகுதி இல்லாத ஒரு ஆள். ஸோ நான் அவன் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. ஸோ அவன் பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவன் தான் இந்த சேத்த வாரி பூசிக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக இது உட்காந்து பேசியிருந்தால் தனுஷ் நிச்சயமாக செஞ்சு கொடுத்துருப்பாரு. இது அவர் மேலே நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் தீர்த்துக்கிற ஒரு செயலாக தான் இதை நான் பார்க்குறேன். இறைவன் நாடி நான் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.